இன்னல் அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, நாமெல்லாம் அல்லாஹ் நம் மீது விதியாக்கி இருக்கின்ற புனித ஜும்மாவுடைய நாளில் ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்கு அருள் புரிந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனுக்கே புகழ் அனைத்தும் என்று வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில நாம் இறந்ததற்கு பின்னால் நம்மை உயிர் கொடுத்து எழுப்பி விசாரிக்கப்படக்கூடிய மறுமை நாளை பற்றி பல இடங்களில் பல விதங்களில் நமக்கு கூறி காட்டுகின்றான். அதில் மிகவும் தெல்ல தெளிவாக ரத்தின சுருக்கமாக ஒரு இடத்தை அல்லாஹ் ஒரு இடத்தில் சொல்லி காட்டுகின்றான். ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு அதே கேள்வியே திரும்பவும் கேட்டுவிட்டு அதற்குரிய பதிலை மிக ரத்தின சுருக்கமாக அல்லாஹ் நமக்கு கூறி காட்டுகின்றான். வமா அதிராக்க மா யௌமுத்தீன் சும்ம மா அதிராக்க மா யௌமுத்தீன். நபியே, தீர்ப்பு நாள், அந்த மறுமை நாள் எதுவென்று உமக்கு தெரியுமா என்று ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு சும்மமா அதிராக்க மா யௌமுத்தீன், பிறகும் மறுமை நாள் தீர்ப்பு நாள் எதுவென உமக்கு தெரியுமா அப்படின்னு அல்லாஹ் அதே கேள்வியையே திரும்பவும் கேட்கின்றான். எப்பவுமே அல்லாஹ்வுடைய ஸ்டைல் என்னன்னா, ஒரு கேள்வி கேட்டு அதற்குரிய பதிலை சொன்னால் அது கொஞ்சம் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை அந்த மாதிரி ஒரு கேள்வியா கேட்டு பதில் சொல்லக்கூடியதும் ஒரு ஸ்டைலு. அதையே இன்னும் அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் அதே கேள்வியே திரும்ப கேட்கிறது. அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக கேட்ட கேள்வியே திரும்ப கேட்கிறது அல்லாஹுடைய ஒரு ஸ்டைல். அந்த அடிப்படையில் இந்த வசனத்துல அல்லாஹ் கேட்ட கேள்வியே திரும்ப கேட்கிறான். கேட்டுட்டு ஏதோ நம்ம வந்து மறுமை நாள்னா அல்லாஹ் வந்து மிகப்பெரிய ஒரு பட்டியலை போட போறான் போல, தீர்ப்பு நாள்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பத்து பக்கத்துக்கு சொல்ல போறான் போல அப்படின்னு நம்ம பார்த்தோம் என்றால், அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரே ஒரு வரியில தீர்ப்பு நாள்னா இதுதான் அப்படின்னு முடிச்சிடுறான். அது என்ன, யௌமலா தம்லிக்கு நஃப்சுன் லி நஃப்சின் செய்யா வல் அம்ரு யௌமைதின் லில்லா. எந்த ஒரு ஆன்மாவும் எந்த ஒரு ஆன்மாவுக்கும் எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாதனால் வல் அம்ரு யௌமைதின் லில்லா, அதிகாரங்கள் அனைத்தும் அந்த நாளில் அல்லாஹுக்கே உரியது. இதுதான் தீர்ப்பு நாள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ வந்து இந்த இரண்டு விஷயங்களை ஒருவர் தெளிவாக விளங்கி கொண்டாலே தீர்ப்பு நாள்ல நம்ம எப்படி ஜெயிக்கலாம், எப்படி நம்ம அதுல பாஸ் ஆகுறது அப்படின்றத நமக்கு தெளிவாக விளங்கி கொள்ளலாம்.
ஏதோ தீர்ப்பு நாள் என்பதை மறுமை நாள்ல நம்ம அல்லாஹ் தானே, நம்ம வந்து பதில் சொல்லிக்கலாம் தானே என்று பொழுதுபோக்காக யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவங்க பாஸ் ஆக முடியாது கட்டாயம். பார்ப்போம். அதாவது வந்து சில மாணவர்கள் இருப்பாங்க, பள்ளியோட பரீட்சைக்கு போகக்கூடிய மாணவர்கள்ல ஒழுங்கா படிச்சு பாஸ் ஆகிற மாணவர்களும் இருக்கின்றார்கள். நம்ம வாத்தியார் தானே நமக்கு மார்க் போடுவார் தானே என்று பொடுபோக்காக பரீட்சையை சந்திக்கக்கூடியவர்களும் இருப்பார்கள். ஆனால் அந்த பரீட்சை எழுதுறதிலேயே அல்லாஹ்விடத்துல நாம வந்து பாஸ் ஆக வேண்டும் என்றால் அவன் வந்து அதிகாரங்கள் அனைத்தும் அந்த நாளில் அவனிடத்தில் தான் இருக்கும். அவனுடைய அந்த அதிகாரத்தை மீறி யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. அன்றைய நாள்ல இந்த உலகத்துல பிட்டடிச்சு பாஸ் ஆகிற மாதிரியோ, அடுத்தால பார்த்து எழுதி பாஸ் ஆகிற மாதிரியோ, இந்த மாதிரியான ஒரு குறுக்கு வழியில பாஸ் ஆயிடலாமா அப்படின்னா அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யாரும் எவனுக்கும் எந்த உதவியும் செய்ய முடியாது, நீ செஞ்சதுதான் உனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு அல்லாஹ் அதைத்தான் தெளிவுபடுத்துகின்றான். காரணம் என்ன? இங்க வாத்தியார் வந்து கண்டுக்கிறாம இருப்பாரு, அந்த மாதிரி இருந்துட மாட்டான் அல்லாஹ். அந்த அதிகாரம் எல்லாத்தையும் என் கையில வச்சிருப்பேன், ரைட்ஸ் எல்லாம் என்னிடத்தில் இருக்கின்றது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவன் வந்து மறுமை நாள்ல நம்ம எழுப்பப்படும் பொழுது நம்முடைய நிலை எப்படி இருக்கும் என்பதையும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல இடங்களில் அதை பட்டியல் போடுகின்றார்கள். இந்த உலகத்துல நாம ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு மனிதனும் முதல்ல எடுக்கக்கூடிய ஆயுதம் என்னவென்றால் பணம் தான். அந்த பணத்தை கையில் எடுத்து விட்டால் பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாள வரையும் பாயும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் இருந்தா போதும் என்ன வேணாலும் செஞ்சிடலாம் அப்படின்னு மனுஷன் நினைக்கிறான். ஆனால் மறுமையில் இந்த பணம் ஏதாவது நமக்கு பயன் தருமா? ஏதாவது நமக்கு சல்லி காசுக்கு இந்த பய பணம் வந்து பிரயோஜனப்படுமா அப்படின்னு நம்ம ஆய்வு செய்வோம் என்றால் இந்த பணம் இருக்கின்றதே இதனால எந்த விதமான பயனும் நம்ம அடைய முடியாது. எந்த அளவிற்கு அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் என்றால், அந்த மறுமையில் குற்றவாளியை கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது இன்னல்லதீன கஃபரு லவ் அன்னலஹும் மாஃபில் அர்லி ஜமீஅ வ மிஸ்லஹு மாஉ, அதாவது அவனுக்கு அவனிடத்துல இந்த பூமியில உள்ள அனைத்தும் அதை போன்று இன்னும் ஒரு மடங்கு அவனிடத்தில் இருந்தாலும் லி யஃப்தது பிஹி மின் அதாபி யௌமில் கியாமா, அந்த கியாம நாளில் அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த வேதனைக்கு பகரமாக இந்த பூமியையும் பூமியோடு அதை போன்று இன்னொரு மடங்கு இருந்தாலும் அதை ஈடாக கொடுத்து அவன் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அவன் முயற்சி செய்வான். மா துகுப்பில மின்ஹும், அவன் வந்து அந்த ஈடு அவனிடத்திலிருந்து வாங்கப்படாது அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். இந்த உலகத்துல காசு சம்பாதிக்கிறதுக்கு தான் எல்லா வேலையும் செய்யறான் மனுஷன். மார்க்கத்துக்கு முரணான செயல்களாக இருக்கட்டும், மார்க்கத்தை காலில் போட்டு மிதிப்பதாக இருக்கட்டும், அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதரை மறப்பதாக இருக்கட்டும், எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு காரணம் என்ன?
அவன் வந்து காசு வந்து கண்ணை மறைப்பதுதான் காரணம். மறுமையில இந்த பூமியும் பூமியோடு சேர்ந்து இன்னொரு மடங்கு நமக்கு இருந்தாலும் சரி, நாம மறுமையில இதை கொடுத்து அந்த வேதனையிலிருந்து தப்பிச்சுக்கலாம்னு மனுஷன் நினைப்பானா? அப்படி நினைக்கும் பொழுது இந்த ஈடு நான் வாங்க மாட்டேன், இது செல்லாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அதை தூக்கி போட்டு விடுவான் அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் இன்னும் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான், ஃபலை யுக்பல மின் அஹதிஹிம் mil ul அருளி தஹப வரவிஃப்ததா பிஹி. அந்த மறுமை நாளினுடைய அந்த வேதனைக்கு பகரமாக பூமி நிரம்ப தங்கத்தை கொடுத்தாவது அவன் வந்து வேதனையிலிருந்து விலக வேண்டும், காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று மனிதன் விரும்புவான். பூமி நிரம்ப தங்கம்னா யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு தடவை முக்கி முக்கி சம்பாதிச்சாலும் சில கோடிகள் தான் சம்பாதிக்க முடியும், என்ன கூடிய அளவுக்கு தான் சம்பாதிக்கிறான். இந்த பூமி பூமியினுடைய எடை அளவுக்கு தங்கம் ஒருத்தவனுக்கு இருந்துச்சுன்னா சொல்லவே வேணாம், அவனை மாதிரி வந்து ஒரு பாக்கியசாலி வேற யாரும் இருக்க முடியாது. இந்த உலகத்துல நம்ம சும்மா தங்க வேட்டைன்னு ஒரு நிகழ்ச்சி போட்டு அதுல கிடைக்கிற ஒரு கிராம் ரெண்டு கிராம் அந்த தங்கத்துக்காகவே வாயை பொளந்துக்கிட்டு மக்கள் வந்து டிவியை பார்த்து கொண்டிருக்கின்றதையும் பார்க்கிறோம். டீலா நோ டீலான்னு ஒரு நிகழ்ச்சியை போட்டு விடுறான், அதுல வந்து ஒரு லட்சம் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுக்குறான்னா அதெல்லாம் சூதாட்டம் தான், ஒரு செட்டப் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுல நம்ம இஸ்லாமிய மக்களும் புர்காவோட போய் கலந்து கொள்ளக்கூடியதெல்லாம் பார்க்கிறோம். என்னடா காரணம் என்றால், இந்த அற்பமான பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கும் இவர்கள் வந்து அடிமையாகி இவர்கள் வந்து இந்த ஒரு அற்பமான இதுக்கு போறாங்கன்னா, மறுமையில பூமி அளவுக்கு தங்கத்தை ஒருவன் ஈடாக கொடுத்தாலும் அந்த ஈடு அவனிடத்திலிருந்து ஏற்கப்படாது. அப்ப இந்த செல்வம் ஏதாவது நமக்கு பயன் தருமா? மறுமையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு செய்தி அழகாக விவரிக்கின்றார்கள். எப்படி சொல்றாங்கன்னா, மறுமையில வந்து அந்த குற்றவாளியை விசாரிக்கும் பொழுது அல்லாஹ் கேட்பானா, அவனுக்கு வந்து நரகம்ன்றது முடிவாயிரும். அப்ப வந்து அல்லாஹ் கேட்பான், என்னுடைய அடியானே, நான் வந்து நீ வந்து என் நான் சொன்ன மாதிரி நடக்கல, இப்ப வந்து ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிருவோம், உன்னிடத்துல பூமியும் பூமி நிரம்ப தங்கம் இருப்பதாக நீ வந்து உன்னிடத்துல இருக்குன்னு வை, நீ என்ன செய்வ அப்படின்னு நல்லா கேட்பானா. அப்ப அந்த குற்றவாளி சொல்லுவான், அதை நான் பணயமா கொடுத்து பிணையா கொடுத்து அதுல இருந்து என்னை காப்பாத்திக்கிடுவேன், நரகத்தை நரகத்துல மட்டும் போட்டுறாத, பூமி அளவுக்கு தங்கம் இருந்தாலும் அதை நீ வச்சுக்கோ, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லுவானா. அப்ப அல்லாஹ் கேட்பான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஏண்டா பூமி அளவுக்கு தங்கம்ன்ற எவ்வளவு பெரிய ஒரு செல்வம், அதை நீ கொடுத்துட்டு தப்பிச்சு ஓடலான்னு பாக்குறீல, நான் உலகத்துல என்னடா கேட்டேன் உன்கிட்ட, இதை விட லேசான ஒரு விஷயத்தை தானே கேட்டேன், ஏகத்துவத்தை ஏத்துக்கிட்டு quran hadees ஐ ஃபாலோ பண்ணிட்டு போய் தொலைன்னு தானே சொன்னேன், இதை விட லேசானதை தானே நான் கேட்டேன். இப்போ வந்துகிட்டு பூமி பூமி அளவுக்கு தங்கத்தை எல்லாத்தையும் வச்சுக்கோ, என்னை உற்று அப்படின்னு நீ என்னடா தப்பிக்கிற, இது ஏற்கப்படாது என்று அவனுக்கு நரகம் தீர்ப்பளிக்கப்படும் என்ற செய்தி புகாரியிலே ஆதாரபூர்வமான செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த செல்வம் என்பது எதா எந்த சல்லி பைசாவுக்கு பய பிரயோஜனம் படாது, நம்முடைய அமல்கள் தான் நமக்கு பயனளிக்கும். அதே மாதிரி பார்க்கிறோம் உறவுகள், உறவுகள்ன்றதை வச்சுதான் இந்த உலகத்துல நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு வா பார்ப்போம் என்று ஒரு மனிதனுக்கு வந்து உத்வேகத்தை கொடுக்கக்கூடியது இந்த உறவு தான். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், தோள் கொடுப்பான் தோழன், இந்த மாதிரிலாம் போட்டு பழமொழியை சொல்லி வச்சிருக்கின்றார்கள். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டான் தெரியுமா? ஃபைதா ஜாதி சாஹா யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதிஹி வ பனி லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌமைதின் ஷஅனு யுக்னி. அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சப்தம் ஏற்படக்கூடிய அந்த நாளில் மனிதன் விரண்டு ஓடுவான். எப்படி விரண்டு ஓடுவான்? யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, எடுத்தோனமே அல்லாஹ் சகோதரன் தான் சொல்றான். தம்பி உடையான் படைக்கஞ்சான் இவன் சொல்லி இருந்தாங்கல்ல, நீ வா இப்ப வந்து பாரு பாப்போம், உன் சகோதரன் வருவானா? இப்ப முதல்ல ஓடுறது அஹிதான் ஓடுவான். உம்மிஹி வ அபி, அதுக்கடுத்து அவனுடைய சகோதரனை விட்டு விட்டு ஓடுவான், தன்னுடைய தாயை விட்டு விட்டு ஓடுவான், தன்னுடைய தந்தையை விட்டு விட்டு ஓடுவான், தன்னுடைய மனைவியை விட்டு விட்டு ஓடுவான், தன்னுடைய பிள்ளைகளை விட்டு விட்டு ஓடுவான். லிக்குல்லிம்ரிம் மின்ஹும் யௌமைதின் ஷஅனுன் யுக்னி. அன்றைய தினம் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு காரியம் இருக்கும். என்ன? மறுமை நாள் அல்லாஹ் நமக்கு என்ன செய்ய போறானோ, நமக்கு என்ன தீர்ப்பளிக்க போறானோ என்று ஒருவன் நினைத்து கொண்டிருப்பான அல்லாமல், யார் யாருக்காகவெல்லாம் இந்த மார்க்கத்தை வளைத்தானோ, யார் யாரோட எல்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த மார்க்கத்தை அடகு வைத்தானோ அவர்கள் எல்லாம் இவர்களை விட்டு ஓடுவார்கள், இவன் இவன் அவர்களை விட்டு விட்டு ஓடுவான். இந்த உறவு ஏதாவது பயனளிச்சுச்சா? இந்த செல்வம் எப்படி உன்னுடைய செல்வம் எந்த பயனும் தரவில்லையோ அதை போன்று இந்த உறவு உனக்கு சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. நீ அவர்களை விட்டு விட்டு ஓடுவ. விட்டு விட்டு ஓடுறது மட்டுமல்ல, அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான், அந்த வேதனை அவர்கள் காணக்கூடிய அந்த நாளில் மனிதன் சொல்லுவான், ஆஹா எனக்கு இந்த வேதனை ஏற்பட போகுதா, யா அல்லாஹ் இந்த வேதனைக்கு பகரமா என்னுடைய மனைவி இருக்கின்றாள், என்னுடைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள், என்னுடைய உறவினர்கள் இருக்கின்றார்கள், என்னுடைய குடும்பத்தினர் இருக்கின்றார்கள், ஏன் இந்த உலகத்துல உள்ள எல்லாரும் இருக்கிறான், எல்லாரையும் தூக்கி பிணையமாக வைத்துக் கொண்டு என்னை இதுல இருந்து விடு விட்டு விடு அப்படின்னு சொல்லுவான்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல் மாரிஸ் என்ற அந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ வந்து யாருக்காகவெல்லாம் கண்ணே மணியே என்று கொஞ்சி வளர்த்து நாம வந்து மார்க்கத்துக்கு முரணாக பல வேலைகளை செஞ்சு அவர்களுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போய் இந்த மார்க்கத்தை அடகு வைத்தோமோ அவர்களை அடகு வைக்க மனிதன் தயாராக இருக்கக்கூடிய நிலை அங்கே இருக்கும். யோசிச்சு பாருங்க. இப்படி தன்னை கண்ணே மணியன்னு கொஞ்சின தன்னுடைய மகனை தூக்கி பிணையமாக கொடுத்து விட்டு நரகத்திலிருந்து என்னை காப்பாத்திரு அப்படின்னு ஒருவன் சொல்வானே ஆனால் அது எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு மிக சிரமமான ஒரு காரியமாக இருக்கும். யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து இந்த செல்வம் என்பது ஏதாவது பயன் தர முடியுமா? அஷீரத்தக்கல் அக்ரபீன் என்ற அந்த ஒரு வசனம் அருளப்பட்டவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உறவினர்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. அப்துல் மனாஃபின் மக்களே, அப்துல் முத்தலிஃபின் மக்களே, அதே மாதிரி என்னுடைய மாமி சஃபியாவே, என்னுடைய மகள் ஃபாத்திமாவே அப்படின்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்றாங்க. நீங்க வந்து இந்த சுவனத்திற்கு அல்லாஹ்விடத்துல இந்த சுவனத்துக்கு போகணும்னா அதற்கு பரம உங்களை நீங்களே வித்துருங்க அல்லாட்ட, அதாவது ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதை இலக்கிய ரீதியா சொல்றாங்க. ஆனால் நீங்க இப்படி செய்யாமல் இருப்பீர்களே ஆனால் அல்லாஹ்விடத்திலிருந்து உங்களை என்னால காப்பாற்ற முடியாது. அதே மாதிரி என்னுடைய பெரிய தந்தை அப்பாஸே, இப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொரு ஆள் பேரையா கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்றாங்க. நீங்க வந்து என்னிடத்துல எதை வேணாலும் கேட்டுக்கிறீங்க, நான் கொடுத்துருவேன் இந்த உலகத்துல, ஆனா மறுமையில உறவு என்பதை வச்சு உங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது, ஒண்ணும் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி என்னுடைய மகள் ஃபாத்திமாவே அப்படின்னு கூப்பிட்டு சொல்றாங்க. இந்த உலகத்துல ஏதாவது செல்வம் வேணும்னா கேட்டுக்கோ, அதை நான் கொடுத்துடுறேன், ஆனால் மறுமையில உனக்கு வந்து எந்த ஒரு உதவியும் என்னால செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களே அவருடைய மகளுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாதுன்னா நாம இந்த உறவுகள் வந்து நமக்கு பயனளிக்குமா? யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி பார்க்கிறோம், செல்வம் பயனளிக்காது, அதே மாதிரி உறவுகள் பயனளிக்காது. சரி, இந்த பெரிய முல்லாக்கள் குல்லாக்கள் இவர்கள் ஏதாவது உதவிக்கு வருவார்களா அப்படின்னு நம்ம ஆய்வு செய்து பார்த்தோம் என்றால் அவர்களை வச்சுதான் ஏதோ சொர்க்கத்துல அவங்க வந்து நம்மளுடைய கையை பிடிச்சி நேரா கூட்டிட்டு போய் சொர்க்கத்துக்குள்ள விட்டுற மாதிரி அவுலியாக்களை நம்பி இருக்கின்றார்கள், பெரியார்களை நம்பி இருக்கின்றார்கள், இமாம்களை நம்பி இருக்கின்றார்கள். இவர்களால் ஏதாவது முடியுமா அப்படின்னு நம்ம ஆய்வு செய்வோமே ஆனால் அதுவும் வேலை நடக்காது. எப்படி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மறுமையில் அவர்களுடைய முகங்கள் நரகத்துல போட்டு புரட்டப்படும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், நாங்க வந்து அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு இருக்க கூடாதா? நாங்க வந்து எங்கள்ல வந்து பெரியார்கள் இமாம்கள் அவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடந்தோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள், அவர்களுக்கு நீ ரெண்டு மடங்கு தண்டனையை நீ வழங்குவாயாக அப்படின்னு சொல்லி நரகத்துல கிடக்கிற ஆளு அந்த முல்லாக்களுக்காக துவா செய்வாங்களாம். எப்படி துவா செய்வாங்க? ரெண்டு மடங்கு தண்டனையை கொடுறா, இவங்க தாண்டா எங்களை நாசப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்வோம், அந்த நரகத்துல கிடக்கக்கூடியவர்கள் துவா செய்வார்கள் அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த பெரியார் ஏதாவது நம்மளால காப்பாற்ற முடியுமா? இந்த பெரியார் நம்மளை காப்பாத்துவாரா?
அதாவது இன்னும் ஒருபடி மேல போய் அவர்கள் நல்லவர்களா இல்லையான்றது ரெண்டாவது விஷயம். நல்லவர்களாக இருக்கக்கூடிய நபிமார்கள் அவர்கள் ஏதாவது நமக்கு உதவ முடியுமா? அவர்கள் அவர்களுடைய உறவினர்களுக்கு உதவுவார்களா? அந்த ஒரு பட்டியலே அல்லாஹ் போட்டு காட்டுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய தந்தை ஆசருக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி செய்ய முடியுதா? அவர் வந்து என்ன செஞ்சாரு? பாவ மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. நான் தந்தையே உனக்காக உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதிக்காக பாவ மன்னிப்பு கேட்டாங்க. ஆனால் அல்லாஹ் வந்து கண்டிச்சுட்டான், இது இந்த வேலை வச்சுக்கிற கூடாது. அவர் வந்து அல்லாஹ்வுடைய எதிரின்னு தெரிஞ்சவனையும் அதிலிருந்து அவர் விலகி கொண்டார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன்மாதிரியா சொல்லக்கூடிய அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான்? எல்லா விஷயத்திலும் அவர் முன்மாதிரியா இருக்கின்றார். அவருடைய தந்தைக்கு அவர் பாவ மன்னிப்பு தேடிய விஷயத்துல மட்டும் அவர் முன்மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நூஹு நபியினுடைய மனைவி ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய மனைவி ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான்? நூஹும் லூத்தும் நமக்கு வந்து சிறந்த அடியார்களாக இருக்கின்றார்கள், இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய மனைவியர் இருவரும் கெட்ட பெண்களாக இருந்தார்கள். அவர்கள் தீயவர்களாக இருந்ததை அவர்கள் நரகம் என்று அல்லாஹ் விதித்ததை இவர்கள் நபியா இருந்து எதுவும் செய்ய முடியாது. எந்த ஒரு அந்த பாவ அந்த தண்டனையிலிருந்து எதையும் ஒன்றையும் குறைக்கவில்லை. அவர்கள் தூதராக இருந்தும் எதுவும் அவங்களுக்கு ஒன்றும் வேலை நடக்காது அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன், அவருக்கு வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவனே கிடையாது அப்படின்றான் அல்லாஹ். பெத்த மகனையே அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? இவர் உன் குடும்பத்தை சேர்ந்த ஆள் கிடையாது, நீ வந்து மூடத்தனமா பேசாதே என்று அல்லாஹ் கண்டிக்கின்றான். அவர் நான் தெரியாம பேசிட்டேன், தெரியாம கேட்டு விட்டேன், எனக்கு நானே அநியாயம் இழைத்து விட்டேன், நீ என்னை மன்னித்து அருள் புரியாவிட்டால் நான் வந்து அநியாயம் இழைத்தவன் ஆகி விடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் சரண்டர் ஆறதை பார்க்கிறோம். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால முடியல, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால முடியல, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால முடியல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு தாலிப் அவர்களுக்கு வந்து எவ்வளவோ அவர் இஸ்லாத்தை தழுவுறதுக்காக எவ்வளவோ முயற்சி செஞ்சாங்க. மறுமையில் அவங்களை காப்பாற்ற முடியுமா? அப்போ வந்து இருக்கிறதுலேயே சர்டிபிகேட் வழங்கப்பட்ட நபிமார்களாலேயே நாம மற்ற ஆள்களுக்கு, தன்னுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு அபு தாலிப் மேல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வைக்காத பாசமா? எந்த அளவிற்கு பாசத்தை வைத்திருந்தார்கள். அவர்கள் இறந்த உடனே அழுகிறாங்க, ஆகா இந்த மாதிரி ஏற்றுக்கொள்ளாம போயிட்டாங்களே என்று. அல்லாஹ் நீ நாடியவர்களுக்கெல்லாம் நேர்வழி கிடைக்க முடியாது, கொடுக்க முடியாது, நான் யாருக்கு நாடுறேன் அவனுக்கு தான், அவர்களுக்கு தான் நேர்வழி காட்ட முடியும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்படி இருக்கிற நிலையில அல்லாஹ்வுடைய தூதராலேயே யாரையும் காப்பாற்ற முடியாது என்றால் நாம வந்து நம்ம அடுத்த ஆளுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? நாம என்ன செய்வோமோ என்ன செஞ்சோமோ அதுதான் நமக்கு வரும். அதே மாதிரி பார்க்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரை செய்வார்கள்னு ஒரு செய்தி இருக்கு. பரிந்துரை செஞ்சு எல்லாத்தையும் உள்ள கூட்டிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு பார்த்தா அதுக்கு அல்லாஹ் ஆப்பு வைக்கிறான். எப்படி? அல்லாஹ் வந்து பரிந்துரை என்பதை எல்லா நேரத்திலையும் அல்லாஹ் அனுமதிக்கவில்லை. ஒரு சின்ன நேரத்துல தான், ஒரு சிறிய நேரத்தில் அல்லாஹ் அனுமதிக்கின்றான். அது அல்லாமல் பல நேரங்கள்ல அல்லாஹ் அவர்களுடைய அந்த இதை வந்து மறுக்கிறதை பார்க்கிறோம். எப்படி அந்த ஹவுலுல் கௌதர் தடாகத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீர் புகட்டி கொண்டிருக்கும் போது அஸ்ஸஹாபி அஸ்ஸஹாபி இவர்கள் எல்லாம் என்னுடைய தோழர்கள் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ வந்து அல்லாஹ் வந்து தோழர் பரிந்துரை ஏத்துக்கிட்டானா? லா தத்ரி, அது உனக்கு தெரியாது. இவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? நீங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் எப்படி இருந்தாங்க, நீங்க போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியாது அப்படின்னு மலக்குமார் இடத்திலிருந்து பதில் வரும். பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே மாதிரி பார்க்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியே சொல்லி காட்டுறாங்க, யாரும் வந்து மோசடி கீசடி பண்ணிடாதீங்கப்பா, ஏதாவது ஒரு மோசடியை செஞ்சவன் அதையே தூக்கிக்கிட்டே மறுமையில் எழுப்பப்படுவான். அப்படி எழும்பும் பொழுது ஒரு ஆட்டை திருடினா ஆட்டோட தூக்கிட்டு வருவார், ஒரு மாட்டை திருடினா மாட்டோட வருவார், ஒரு ஒட்டகத்தை திருடினாலும் ஒட்டகத்தோட நீ வந்து எழுப்பப்படுவாய். ஒட்டகம் அது கத்திக்கிட்டு கிடக்கும், மாடு மாமான்னு கிடந்து கத்தும். அப்படி கத்துற நிலையில நான் நீ வந்து என்னை சந்தித்தால் நான் வந்து உனக்கு பரிந்துரை செய்ய முடியாது. இவங்க தெரிஞ்ச ஆள் அப்படின்றதால பரிந்துரை செஞ்ச முடியுமா? முடியாது. அதே மாதிரி முன்னாடி சொன்னோமா இல்லையா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கூட நீ காசு வேணும்னா வாங்கிக்கோ, உனக்கு மறுமையில எந்த ஒரு பரிந்துரையும் என்னால செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. அந்த பரிந்துரையும் அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான், நான் அனுமதித்த ஆள்களுக்காக பரிந்துரை, நான் யாருக்கு சொல்றேனோ அவர்களுக்கு தான் பரிந்துரை. அல்லாவே ஆளை காட்டுவான். பரிந்துரை அனுமதிக்கிறது அல்லாதான், யாருக்கு பரிந்துரை செய்யணும்னு அல்லாஹ் தான் முடிவு செய்வான். அப்படி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். அப்போ வந்து அல்லாஹ் யார் யாருக்கு சொன்னானோ அவர்களுக்கு தான் அந்த பரிந்துரை எடுபடும். அது கூட அல்லாஹ் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் செய்யறான்றதை quran hadees ல இருந்து நம்ம விளங்கிக் கொள்கின்றோம். அப்ப இந்த பரிந்துரையும் எடுபடாது. அதே மாதிரி பார்க்கிறோம், செல்வம் பயனளிக்கல, உறவு பயணிக்கல பயனளிக்கல, பெரியவர்கள் நபிமார்கள் யாரும் நமக்கு உதவி செய்ய முடியாது என்றால் நமக்கு நாமே ஏதாவது உதவி செய்து கொள்ள முடியுமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நமக்கு நாமே உதவி செய்து கொள்ளவும் முடியாது. நாம வந்து நம்முடைய கைகாலை வச்சு என்னத்தையா தப்பிச்சு ஓடி போயிடலாமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் வேலையாவாது. எப்படி ரசூல் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான், அவர்கள் ஹத்தா இதா மாஜாவுஹா ஷஹிதா அலைஹிம் சம்உஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும் பிமா கானு யஅமலூன். அவர்கள் அந்த இடத்தில் கொண்டு வரப்படும் பொழுது அவர்களுடைய அந்த செவியும் அவர்களுடைய பார்வையும் அவர்களுடைய தோலும் அவர்கள் செய்ததற்கு செய்ததை பற்றி சாட்சி கூறும்.
நம்முடைய செவி, நம்முடைய பார்வை, நம்முடைய தோல் நமக்கு எதிராக சாட்சி சொல்லுமா. அப்ப நம்ம மனிதன் கேட்பானா? எப்படி கேட்பான்? வக்காலு லி ஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா, நீங்க ஏன் எனக்கு எதிராக சாட்சி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி யாருக்கு எதிராக சாட்சி சொல்லப்பட்டதோ, எந்த செவி சாட்சி சொன்னதோ, எந்த பார்வை சாட்சி சொன்னதோ, எந்த தோல் சாட்சி சொன்னதோ, அந்த தோலை பார்த்து கேட்பான், எனக்கு எதிராக சாட்சி சொல்லிட்டீங்களே, ஏன் சாட்சி கூறினீர்கள் அப்படின்னு அவன் கேட்கும் பொழுது அந்த தோல் பேசும். எப்படி பேசும்? காலு அந்தக நல்லாஹுல்லதி அந்தக குல்ல ஷையின், இன்றைய தினம் எல்லாரையும் பேச வைத்த அல்லாஹ் தான் என்னையும் பேச வைத்தான். வஹுவ ஹலக்கக்கும் அவ்வல மர்ரத்தின் வ இலைஹி துர்ஜவுன், அவன் தான் உன்னை முதல்ல படைச்சான், அவன்கிட்ட நீ திரும்பி வந்திருக்க அப்படின்னு அந்த தோல் சொல்லும். நமக்கு எதிராக நம்மளே சாட்சி சொல்லுவோம்னா நம்ம எப்படி காப்பாற்ற முடியும் நம்மளை? யோசிச்சு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை அப்படி உட்கார்ந்து இருந்த மாதிரி திடீர்னு சிரிக்கிறாங்க. முஸ் முஸ்லீம்ல வரக்கூடிய ஆதாரபூர்வமான செய்தியை பார்க்கிறோம். திடீர்னு சிரிச்ச உடனேயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பக்கத்துல சஹாபாக்கள்டே கேட்கிறாங்க, நான் ஏன் சிரிச்சேன் தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹும் அவனுடைய தூதரும் தான் அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் பதில் சொன்னவனையும், மறுமையில நடக்கக்கூடிய ஒரு உரையாடல் விசாரணை இருக்கா இல்லையா, அதை நினைச்சுதான் சிரிச்சேன் அப்படின்றாங்க. என்ன விசாரணை என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் விளக்குகின்றார்கள். மறுமையில அல்லாஹ் வந்து விசாரிப்பான். விசாரிக்கிறப்ப அல்லாஹ் வந்து அந்த குற்ற அடியான்ட்ட கேட்பானா, இந்த மாதிரி நான் உன்னை விசாரிக்க போறேன், எல்லாத்தையும் விசாரிக்க போறேன் அப்படின்னோனையும் அப்ப அந்த அடியான் சொல்லுவானா, நான் வந்து உனக்கு என்னிட எனக்கு வந்து நீ அநீத அநியாயம் பண்ணிட மாட்டியே அப்படின்னு கேட்பானா. நான் உனக்கு அநியாயம் பண்ண மாட்டேன், நான் நீதியாளன், உனக்கு நான் எந்த அநியாயம் பண்ணிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பதிலளிப்பான். அப்போ அநியாயம் பண்ணிடக்கூடாதுன்னா இந்த ஆள் வைக்கிற கோரிக்கையை பாருங்க, எப்படி கோரிக்கை வைப்பானா மனிதன். அதாவது இன்றைய தினம் எனக்கு எதிராக சாட்சி சொல்லுவாங்கல்ல, யாருடைய சாட்சியை நீ ஏத்துக்கிற கூடாது, யாரு சாட்சி சொன்னாலும் நீ ஏத்துக்கிற கூடாது, என்னுடைய சாட்சி தவிர அப்படின்னு. அதோட அல்லாஹ் வந்து நுண்ணறிவாளனா இல்லையா, சூழ்ச்சியாளனுக்கெல்லாம் சூழ்ச்சியக்காரனா இல்லையா? அப்படியா, சரி நான் ஏத்துக்கிறேன், உன்னுடைய சாட்சியும் உன்னுடைய அந்த கண்காணிப்பாளர் ஒரு ஆள் இருக்கிறாரு அவருடைய சாட்சியை தவிர உனக்கு எதிராக எந்த சாட்சியை நான் பதிவு செய்ய மாட்டேன்னா நீ நீ வந்து உன்னை விசாரிப்போம்டா அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரிக்கிறாங்க. அப்போ வந்து அல்லாஹ் என்ன செய்வானா, விசாரணை ஆரம்பமாகும். வாய்க்கு அல்லாஹ் பூட்டு போட்டு விடுவான். அவன் செய்தது பற்றி அவனுடைய கண் பேசும், அவனுடைய நாவு பேசும், அவனுடைய செவி பேசும், அவனுடைய தோல் பேசும். இன்னும் இன்னொரு hadees ல ரசூல் சொல்றாங்க, அவனுடைய தொடை எலும்பு எலும்பு எல்லாம் பேச ஆரம்பிச்சிரும். அப்படின்னா இவன் பண்ண எல்லா பலா முசீபத்துகளையும் அதை அவுத்து விட ஆரம்பிச்சிரும். எல்லாத்தையும் சொன்னவனையும் உடனே அல்லாஹ் என்ன செய்வான், அந்த அடியானுக்கும் அந்த உறுப்புகளுக்கும் பேச அனுமதி அளிப்பான். அப்ப அந்த அடியான் அந்த உறுப்பை பார்த்து கேட்பானா, நாசமா போனதுகளா, தொலைந்து போங்கள், உங்களுக்காகத்தானே நான் வாதாடினேன், உங்களுக்காகத்தானே நான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன், நீங்க என்னை எப்படி கவுத்தி விட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். அதை நினைச்சு நான் சிரிச்சேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். யோசிச்சு பாருங்க, நம்முடைய நம்ம இந்த உலகத்துல சேர்த்த எதுவுமே நமக்கு வந்து நிக்க போறது கிடையாது. நம்முடைய செல்வம் எந்த பயனையும் அளிக்க போறது இல்லை. நம்முடைய அந்த உறவுகள் எந்த பயனையும் அளிக்க போறது கிடையாது. நம்ம பெரிய புல்லாக்கள் குல்லாக்கள் யாரும் எந்த உதவியும் செய்துவிட முடியாது. நமக்கு நாமே எந்த உதவியும் செய்துவிட முடியாது. நம்முடைய நல்ல அமல்கள் மட்டும்தான் நமக்கு உதவியாக இருக்கும். அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா வல் பாக்கியாத்து சாலிஹாத்து ஹைருன் இந்த ரப்பிக சவாபம் வ ஹைரு அமலா. அல்லாஹ் அதான் சொல்லி காட்டுறான். இந்த செல்வங்களும் இந்த பிள்ளைகளும் உங்களுடைய மக்கட் செல்வம் உங்களுடைய பொருள்களும் இருக்கின்றதே, இது வெறும் கவர்ச்சி, இது நிக்காது. நீ வந்து செய்யக்கூடிய நிலையான நல்ல அறங்கள் இருக்கின்றதே, அந்த நிலையான நல்லறங்கள் மட்டும்தான் எதிர்பார்க்கப்படுவதில் சிறந்ததும் கூலியில் சிறந்ததுமாக இருக்கும் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டானா. சாதாரணமாக சொல்றான், இந்த அமல்களை வைத்துத்தான் ஒருவன் சோனம் போக முடியுமே ஒழிய, அடுத்த முதுகுல ஏறி சவாரி செஞ்சு உள்ள போயிடலாம், அடுத்தவனை பார்த்து பிட்டடிச்சு உள்ள போயிடலாம், அதே மாதிரி வந்து கெஞ்சி கூத்தாடி உள்ள போயிடலாம் என்றால் முடியாது. அல்லாஹ்வுடைய தனிப்பெரும் கருணை இருக்க வேண்டும், அவனுடைய அமலும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒருவன் மறுமையில் வெற்றி பெற முடியும் என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாயுதமான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.